9th standard இயல் 7ல் பார்க்க போகிற இலக்கணம் வந்து ஆகு பெயர். ஒரு பொருளோட இயற்பெயர் வந்து அவற்றோடு தொடர்புடைய மற்றொரு பொருளுக்கு வந்து தொன்று தொட்டு, அது வெள்ளை அடித்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தொன்று தொட்டு ஆகி வருவது தான் வந்து ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஆகு பெயர்கள் வந்து 16 வகைப்படும். ஓகேவா? ஒரு பொருளோட இயற்பெயர் அதோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வர்றதுக்கு பெயர் தான் ஆகு பெயர். ஓகேவா? இந்த ஆகு பெயர் 16 வகைப்படும். எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கலாம் சாட் கண்டுபிடித்த பள்ளி மாணவனை ஊரே பாராட்டியது. பெண்களை கேலி செய்த இளைஞரை ஊரே இகழ்ந்தது. இந்த தொடரில் ஊர் வந்து பாராட்டுறதோ திட்டுறதோ கிடையாது. அந்த ஊரில் இருக்க மக்கள் தான் பாராட்டவும் திட்டவும் செய்வாங்க இல்லையா? அந்த ஊர் வந்து மக்களுக்கு ஆகி வர்றதுனால இது இடவாகு பெயர். ஓகேவா? பெயர் 16 வகையான ஆகு பெயரையும் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காழவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கர்த்தாவாகு பெயர், எண்ணலாகு பெயர், எடுத்தலாகு பெயர், முகத்தலாகு பெயர், நீட்டலாகு பெயர். ஓகேவா? ஒவ்வொரு ஆகு பெயராக இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முல்லையை தொடுத்தான். இதை முதலாகு பெயர் வந்து பொருளாகு பெயர் அல்லது முதலாகு பெயர் அப்படின்னு அழைக்கப்படுது. முதல் பொருளாகிய முல்லைக்கொடி. முதல் பொருள் முல்லைக்கொடி தானே. முல்லையோட பெயர் தான் வந்து இந்த முல்லைக்கொடியோட பெயர் தான் முல்லை. இது வந்து என்ன வருது, அந்த சினைக்கு, அந்த பூவுக்கு வந்து அது ஆகி வர்றதுனால பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். சினைக்கு அந்த முதல் பொருள் வந்து சினைக்கு ஆகி வர்றதுனால, சினையாகி அந்த உறுப்புக்கு வந்து ஆகி வர்றதுனால இதை எப்படி சொல்கிறோம், பொருளாக பெயர் அல்லது முதலாக பெயர் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, வகுப்பறை சிரித்தது. வகுப்பறை போய் எங்கேயாவது சிரிக்குமா? வகுப்பறைன்றது ஒரு இடம் தானே. ஒரு இடம் சிரித்தது, இல்லை ஒரு ஊர் சிரித்தது, அல்லது ஒரு நாடு சிரித்தது, ஒரு நாடு வென்றது, இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அந்த நாட்டில் உள்ள மக்கள் ஜெயிச்சிருப்பாங்க. அந்த வகுப்பறையில் இருக்க மாணவர்கள் சிரித்தனர் அப்படின்னு சொல்லாமல் அந்த இடத்திற்கு, அந்த வகுப்புக்கு ஆகி வர்றதுனால இது இடவாக பெயர் அப்படின்னு சொல்கிறோம். வகுப்பறை என்னும் இடப்பெயர் வந்து அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வருகிறது. இப்போ வகுப்பறை சிரிச்சதுன்னா எங்கேயாவது பில்டிங் சிரிக்குமா? இல்லை இல்லையா? அங்கே உள்ள மாணவர்கள் தானே சிரிச்சிருப்பாங்க. அந்த வகுப்பறை அப்படின்ற இடப்பெயர் வந்து அங்குள்ள மாணவர்களுக்கு ஆகி வர்றதுனால இது இடவாக பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, கார் அறுத்தான். கார் அறுத்தான் அப்படின்றது, காருன்றது ஒரு சீசன் தானே, ஒரு காலம் தானே. கார் காலம் அப்படின்றது மழைக்காலம் தானே. மழைக்காலத்தில் வந்து அவன் அறுவடை பண்ணியிருக்கான். காருன்ற காலப்பெயர் வந்து அக்காலத்தில் விளையும் பயிருக்கு ஆகி வர்றதுனால இதை என்ன சொல்கிறோம்னா காலவாகு பெயர். காருன்ற காலம் வந்து அந்த காலத்துக்கு ஆகி வராமல் அந்த காலத்தில் விளையிற பொருளுக்கு ஆகி வர்றதுனால, அந்த பயிருக்கு ஆகி வர்றதுனால அது காலவாகு பெயர் ஆயிற்று. ஓகேவா? அடுத்தது பாருங்க, சினையாக பெயர். மறிக்கொழுந்து நட்டால். மறிக்கொழுந்துன்றது அந்த செடியிலேருந்து வர அந்த துளிரை தானே நம்ம மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த மறிக்கொழுந்துன்ற சினை, சினைனா உறுப்பு தானே, அந்த பெயர் வந்து அதன் செடிக்கு ஆகி வர்றதுனால எப்படி வந்து செடியோட பேர் பூக்கு சினைக்கு ஆகி வந்தால் அது பொருளாக பெயரோ, அதே போல் இங்கு வந்து என்னது அந்த சினையோட பெயரை அந்த செடிக்கு ஆகி வந்தால், அந்த உறுப்போட பெயர் வந்து அந்த செடிக்கே ஆகி வந்தால் அது பேர் சினையாக பெயர். ஓகேவா? இது ரெண்டையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. செடியோட பெயர் அதோட சினைக்கு ஆகி வந்தால் அது பொருளாக பெயர். ஆனால் சினையோட பெயர் வந்து அந்த செடிக்கே ஆகி வந்து சினையாக பெயர். ஓகேவா? ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க, மாற்றி மாற்றி எழுதிடுவீங்க. அடுத்தது பாருங்க, பண்பாக பெயர். பண்பு அதோட பண்பு, அது என்ன நிறத்தில் இருக்குது, அது என்ன வடிவத்தில் இருக்குது, அது என்ன சுவையில் இருக்குன்ற சொல்கிறது தானே வந்து பண்பு. இங்கே பாருங்க, மஞ்சள் பூசினால், மஞ்சள் அப்படின்ற பண்பு வந்து அவ்வண்ணத்தில் உள்ள கிழங்குக்கு ஆகி வர்றதுனால மஞ்சள்ன்றது அதோட பண்பு. அந்த பண்பு கலர், மஞ்சள்ன்றது ஒரு கலர் தானே, அதோட பண்பு தானே. அந்த பண்பு வந்து அவ்வண்ணத்தில் உள்ள ஆகி வர்றதுனால அதை வந்து என்ன சொல்கிறோம், பண்பாக பெயர் அப்படின்னு சொல்கிறோம். வற்றல் தின்றான், வற்றல்ன்றது ஒரு தொழில் தானே, அப்போ என்னாகும், தொழிலாக பெயர். வற்றல்னா வற்ற வைத்தல், காய வைத்தல் அப்படின்னு அர்த்தம், ஒரு தொழில். ஓகேவா? வற்றல் எனும் தொழில் பெயர் வந்து வற்றிய உணவுப் பொருளுக்கு ஆகி வர்றதுனால அதை வந்து நம்ம வத்தல்னு பொதுவாக தானே சொல்கிறோம். அரிசி வத்தலாக இருக்கலாம், சுண்டக்காய் வத்தலாக இருக்கலாம், வெண்டைக்காய் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், எல்லாத்துக்கும் நம்ம வத்தல்னு தானே சொல்கிறோம். ஏன் வற்றல் அப்படின்ற தொழில் பெயர் வந்து வற்றிய உணவுப் பொருட்களுக்கு ஆகி வர்றதுனால அது தொழிலாக பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்குறது கருவியாக பெயர். வானொலி கேட்டு மகிழ்ந்தான். வானொலின்ற கருவி அது ஒரு மிஷின் தானே. வானொலின்ற கருவி அதன் காரியமாகிய நிகழ்ச்சிக்கு ஆகி வர்றதுனால இது கருவியாக பெயர். ஓகேவா? எந்த ஒரு மிஷின்லேருந்து ஃபோன் பார்த்தான், டிவி பார்த்து மகிழ்ந்தான், இந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த கருவி வந்து அந்த நிகழ்ச்சிக்கு ஆகி வர்றதுனால அது கருவியாக பெயர். நெக்ஸ்ட் பாருங்க, காரியவாக பெயர். பைங்கூழ் வளர்ந்தது. பைங்கூழ்ன்றது செடி தானே. நெற்பயிர்கள்லாம் வந்து பசுமையாக வளரும் இல்லையா, அதான் பைங்கூழ் வளர்ந்தது. நெற்பயிர்கள் வளர்ந்து நின்றன, பைங்கூழ் வளர்ந்தது. இது வந்து காரியவாகு பெயர். கூழ் அப்படின்ற காரியம், வளர்ந்ததுன்ற அந்த காரியம் வந்து அதன் கருவியாகிய பயிருக்கு ஆகி வருகிறது. ஓகே, கூழ் அப்படின்ற காரியம் அது வளர்ந்தது தானே அதோட காரியம். அந்த காரியம் வந்து எதுக்கு ஆகி வருதுன்னா அந்த பயிருக்கு ஆகி வர்றதுனால இதை வந்து காரியவாகு பெயர்னு சொல்கிறோம். பைங்கூழ் வளர்ந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். இது கர்த்தாவாகு பெயர். திருவள்ளுவரை நான் படித்திருக்கிறேன், அப்துல் கலாமை படித்திருக்கிறேன். நான் அவங்கள பற்றி படிச்சிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அறிஞர் அண்ணா என்னும் கர்த்தாவின் பெயர் அவர் இயற்றிய நூலுக்கு ஆகி வருகிறது. ஆமாம் தானே, அறிஞர் அண்ணாவை நான் படித்திருக்கிறேன் அப்படின்னா அறிஞர் அண்ணான்ற கர்த்தாவாக்கு பெயர் வந்து அவர் இயற்றிய நூலுக்கு தானே ஆகி வருது. நான் திருவள்ளுவரை படித்திருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம், நான் திருக்குறள் படிச்சிருக்கேன் தானே அர்த்தம். அந்த கர்த்தாவின் பெயர் வந்து அவர் இயற்றிய நூலுக்கு ஆகி வர்றதுனால அது கர்த்தாவாக்கு பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, எண்ணலாகு பெயர். ஒன்று பெற்றால் ஒளிமயம், ஒன்று பெற்றால் ஒளிமயம். இது எண்ணலாக பெயர். 1 2ன்ற மாதிரி எண்ணி எண்ணி சொல்கிறதுக்கு பேர் எண்ணலாக பெயர் தானே.
ஒன்றுன்ற எண்ணு பெயர் வந்து அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு ஆகி வருகிறது. ஆமாம் தானே? இங்கே வந்து ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரே ஒரு குழந்தைங்க பெற்றுக்கிட்டா நம்ம ஒளிமயமாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுன்ற எண்ணு பெயர் வந்து அவ்வெண்ணுக்கு தொடர்புடைய குழந்தைக்கு தானே ஆகி வருது. ஒரே ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அந்த குழந்தைக்கு ஆகி வர்றதுனால அது எண்ணலாக பெயர். அடுத்தது பாருங்க, எடுத்தலாக பெயர். 2 கிலோ கொடு. எடுத்தல்னா 2 கிலோ கொடுங்க, 3 கிலோ கொடுங்க, 4 கிலோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கி எடுப்போம் இல்லையா? அதான் வந்து எடுத்தளவை ஆகு பெயர். நிறுத்தி அளக்கும் எடுத்தல் என்னும் அளவை பெயர். நிறுத்தி அளக்கும் எடுத்தல்ன்ற அளவு பெயர் வந்து அவ்வளவை உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. ஏதோ ஒரு பொருளை இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இது 1 கிலோ போடுங்க அப்படின்னு தானே சொல்லுவோம். அந்த எடுத்தல்ன்ற ஆகு பெயர் வந்து அந்த பொருளுக்கு ஆகி வருகிறது. அரை லிட்டர் வாங்கு, இது முகத்தல் ஆகு பெயர். லிட்டர் கணக்கில் எடுக்கிறது எல்லாமே முகத்தல் ஆகு பெயர் தானே. முகத்தல் அளவுக்கு முகத்தல் அளவை பெயர். அவ்வளவை உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. இந்த முகத்தல் அளவைக்கு உள்ள முகத்தல் ஆகு பெயர் வந்து என்ன, அவ்வளவைக்கு உள்ள அரை லிட்டர் கூடனா தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், கடலை எண்ணெயாக இருக்கலாம், இப்போலாம் வாட்டராக கூட இருக்கலாம்ல. அந்த பொருளுக்கு ஆகி வர்றதுனால இது முகத்தளவை ஆகு பெயர். ஓகேவா? நீட்டளவை ஆகு பெயர். இது வந்து இந்த மீட்டர் வெட்டினான். ஓகேவா? நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர் வந்து அளவை உள்ள பொருளுக்கு ஆகி வருகிறது. ஆமாம் தானே? நீட்டளவை உள்ள நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர். இந்த மீட்டரில் அளப்போம் இல்லையா, கிளாத்தெல்லாம் வாங்கும்போது மீட்டர் 1 மீட்டர் 2 மீட்டர்னு வாங்குவோம் இல்லையா? நீட்டி அளக்கும் நீட்டளவை பெயர். அவ்வளவுள்ள அந்த பொருளுக்கு, அந்த துணிக்கு வந்து ஆகி வர்றதுனால இது நீட்டளவை ஆக பெயர். எண் அளவை ஆக பெயர்னா ஒன்று பெற்றால் ஒளிமயம். அந்த எண்ண அளவை வந்து அந்த எண்ணிக்கை வந்து அந்த குழந்தைக்கு ஆகி வர்றதுனால அது எண்ணல் அளவை ஆக பெயர். அடுத்தது எடுத்தல் அளவை. நம்ம ஒரு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையோ எடுத்துட்டு அதை நிறுத்தி அளப்பாங்க இல்லையா, அந்த அளவை வந்து அந்த பொருளுக்கு ஆகி வந்துச்சுன்னா அது பேர் எடுத்தல் அளவை ஆக பெயர். முகத்தல் அளவைனா 1 லிட்டர் கொடுங்க, அரை லிட்டர் கொடுங்கன்னு அந்த முகத்து அளக்கும் அந்த முக அளவை இருக்கும் இல்லையா, அந்த அளவை பெயர் வந்து அந்த பொருளுக்கு ஆகி வந்துச்சுன்னா அது வந்து முகத்தல் அளவை ஆக பெயர். நீட்டல் அளவைனா அரை மீட்டர் கொடுங்க, 1 மீட்டருக்கு 80 பாயிண்ட் கொடுங்கன்னு சொல்லி ப்ளவுஸ்லாம் வாங்குவோம் இல்லையா, 70 பாயிண்ட் 80 பாயிண்ட்டுன்னு அந்த நீட்டி அளக்கும் அந்த நீட்டளவை பெயர் வந்து அந்த துணிக்கு ஆகி வர்றதுனால அது வந்து நீட்டளவை ஆகு பெயர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, கற்றவை கற்றபின் பாருங்க. ஆகு பெயரை எடுத்தெழுதுக. தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். தமிழரசி என்ன பண்ணுறா? வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். தமிழரசி வள்ளுவரை படித்தாள் அப்படின்னு வந்ததுன்னா அது கர்த்தாவாகு பெயர். ஆனால் அவர் என்ன பண்ணுறா? ஒரு தொழிலை செய்கிறா, ஒரு வேலையை செய்கிறா. வள்ளுவரை படமாக வரைந்தாள். அப்போது வேலை செய்கிறதுனால இது என்ன ஆகு பெயர்? தொழிலாக பெயர். ஓகேவா? இது என்ன ஆகு பெயர்? தொழிலாக பெயர். அவர் வரைதல்ன்ற தொழிலை செய்கிறதுனால இது தொழிலாக பெயர். தமிழரசி வள்ளுவரை படித்தார். வள்ளுவரை படித்தாள் அப்படின்ற அந்த கர்த்தாவால் எழுதப்பட்ட இது கர்த்தாவாக பெயர். ஓகேவா? அந்த வள்ளுவர் எழுதிய புத்தகத்தை படித்தாள் அப்படின்னு அர்த்தம். அதனால இது கர்த்தாவாகு பெயர். மாமாவின் வருகைக்கு வீடே மகிழ்ந்தது. வீடுன்றது ஒரு இடம், வீடு வந்து மகிழாது, வீட்டில் இருக்கவங்க தான் மகிழ்வாங்க. அது வந்து என்னவாகு பெயர்? இடவாகு பெயர். சரியா? மாமா வருகைக்கு வீடே மகிழ்ந்ததுன்னா வீட்டில் உள்ளவர்கள் மகிழ்ந்தனர் அப்படின்னு அர்த்தம். அந்த வீடேனா வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆகி வர்றதுனால அது இடவாகு பெயர். அடுத்தது பாருங்க, நாடும் வீடும் நமதிரு கண்கள். நாடும் இந்த வீடும் நமதிரு நம்முடைய கண்கள். கண்கள்ன்றது சினை தானே, ஒரு உறுப்பு தானே. நாடும் வீடும் நம்முடைய உறுப்புக்கு ஆகி வர்றதுனால அது சினையாக பெயர். ஓகேவா? கலைச்செல்வி பச்சை நிற ஆடையை உடுத்தினாள். கலைச்செல்வி என்ன பண்ணுறா? பச்சை கலரில் இருக்க ட்ரெஸ்ஸை வந்து என்ன பண்ணிக்கிறான்னா உடுத்திக்கிறா. உடுத்துதல் அப்படின்றது ஒரு தொழில் தானே. பச்சை நிறமுடைய ஆடையை உடுத்தினாள், போட்டுக்கிறா அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு வர்றதுனால இது தொழிலாக பெயர். அடுத்தது பாருங்க, கலைச்செல்வி பச்சை உடுத்தினாள், இது வந்து பொருளாக பெயர். அந்த பொருளுக்கு அது ஆகி வர்றதுனால அது பொருளாக பெயர். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாலும் ரெண்டும் எண்ணிக்கையில் வந்ததுனாவே அது எண்ணளவை ஆக பெயர். ஓகேவா? 4 2 1 2 எண்ணிக்கையில் எது வந்தாலும் எண்ணளவை ஆக பெயர். இது ஏற்கனவே பார்த்துருப்போம் இல்லையா? ஒன்று பெற்றால் ஒளிமயம். ஓகேவா? நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதினா எண்ணளவை ஆக பெயர். 1 2 3 கவுண்டிங்கில் வந்ததுனாவே எண்ணளவை ஆக பெயர். நாலடி நானூறும் இரண்டடி திருக்குறளும் வாழ்வுக்கு உறுதி தரும். நாலடி நானூறும் இது வந்து காரியவாகு பெயர். அந்த காரியத்துக்கு வந்து அது ஆகி வருகிறது. ஓகேவா? நாலடி நானூறும் திருக்குறளும் வாழ்வுக்கு உறுதி தரும். ஓகே, எது என்ன செய்யும்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால இது காரியவாகு பெயர். கூழ் என்னும் காரியம் வந்து அதன் கருவிக்கு ஆகி வருது இல்லையா, கருவியாகிய பயிருக்கு ஆகி வர மாதிரி இங்கே வந்து திருக்குறளும் நாலடியாரும் வாழ்வுக்கு உறுதி தரும், வாழ்க்கைக்கு வந்து ஆகி வர்றதுனால இதை வந்து காரியவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, ஞாயிற்றை உலகம் சுற்றி வருகிறது. ஞாயிறை வந்து உலகம் சுற்றி வருகிறது, அது ஒரு வேலையை செய்கிறது அப்படின்னா அது வந்து என்னது? தொழிலாக பெயர். நீங்கள் கூறுவதை உலகம் ஏற்குமா? உலகத்தில் உள்ளவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னு தானே கேட்கணும். உலகத்தில் உள்ளவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னா வந்து இடம் வந்து அந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு ஆகி வர்றதுனால அது இடவாக பெயர். அடுத்தது பாருங்க, ஆகு பெயர் அமையுமாறு தொடர்களை மாற்றி எழுதுக. மதுரை மக்கள் இரவில் வணிகம் செய்கின்றனர். மதுரையில் இரவு வணிகம் உண்டு. ஆமாம் தானே, மக்கள்னு வந்துட்டாவே அங்கே வந்து டைரெக்டாக வந்துடும். மதுரையில் இரவு வணிகம் உண்டு அப்படின்னா மக்கள் செய்கிறாங்கன்னு தானே அர்த்தம். இந்திய வீரர்கள் எளிதில் வென்றனர். இந்தியா எளிதாக வென்றது. நகைச்சுவை நிகழ்ச்சியை பார்த்து அரங்கத்தில் உள்ளவர்கள் சிரித்தனர். நகைச்சுவை நிகழ்ச்சியை பார்த்து அரங்கமே சிரித்தது.
நீரின்றி இயங்காது உலகம். இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. Thank you.